ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு வீடியோ தாங்க இது. இதில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன்னு சொல்கிறாங்க. இது வந்து ட்ரெண்டிங்காக வந்துட்டு இருந்துச்சு, சோசியல் மீடியாவில் வந்து வைரலாக போயிட்டு இருந்துச்சு. இதில் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோன் பேசிட்டு வந்துட்டு இருக்காருங்க. ஒரு ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்காரா இல்லை எங்கேருந்து வந்தாருன்னு தெரியல. வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு சோஃபாவில் உட்காந்துட்டு ஒரு சாக்ஸ் எல்லாம் ஷூலாம் கழட்டி போட்டுட்டு உட்காந்துருக்காரு. அவங்க ஒய்ஃப்ட்ட தண்ணி கேட்குறாங்க, தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபோனுக்கு சார்ஜர் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க, ஏன்னா சார்ஜ் இல்லையாட்டிருக்கு. சரி, சார்ஜர் எடுத்துகிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் நேரத்தில் அவங்களும் தேடி எடுத்துகிட்டு வந்து சார்ஜர் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா வந்து சார்ஜரை வாங்கி வந்து சார்ஜரில் போடுறாரு. இப்போ பாருங்க, நீங்களே பார்க்குறீங்க, அந்த சார்ஜரில் அவர் போடுறாரு. சார்ஜரில் போட்டு அப்படியே ஒரு ஃபோன் பேசிகிட்டே தான் இருக்கார் கண்டினியூஸாக. சார்ஜர் எடுத்துகிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த சார்ஜரில் போடுறாரு. போட்டு அப்படியே கொஞ்சம் நேரமாக அந்த ஃபோனில் அப்படியே பேசிகிட்டே தான் அப்படியே மாட்டுறாரு. மாட்டின உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே சுவிட்சை போட்டு மறுபடியும் அப்படியே கண்டினியூஸாக ஃபோன் பேசிகிட்டே தான் இருக்கார். அவர் வந்து கொஞ்சம் என்னதான் பிஸ்னஸ் இருந்தாலும் என்னதான் ஒரு இது இருந்தாலும் வந்து இதோட இம்பேக்ட்டுங்கிறது வந்து உங்களுக்கு கடைசியாக அந்த ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இது இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே லேப்டாப்பும் கையில் வச்சிருக்காரு, ஏதோ ஒர்க் பண்ணுறாராட்டிருக்கு. லேப்டாப் வச்சுட்டு கொஞ்சம் ஃபேனை போட சொல்கிறாரு. ஃபேனை போட சொல்லிட்டு அப்படியே வந்து ஃபோன் பேசிக்கிட்டே வந்து லேப்டாப்லேயும் யூஸ் பண்ணிட்டுருக்காரு. சரி, நானும் வந்து வீடியோ பார்க்கும்போது ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சரி கொஞ்சம் நேரத்தில் ஃபோன் பேசிட்டு அப்படியே வச்சிருவாரு அப்படின்னு தான் நினச்சி நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவர் வந்து கன்டினியூஸாக அப்படியே ஃபோன் பேசிக்கிட்டே தான் இருக்கார். ப்ளஸ் லேப்டாப்லேயும் நம்ம ஒர்க் பண்ணிட்டே தான் இருக்கார். சரி, நானும் சரி இதில் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃபஸ்ட்டே தண்ணி வந்துருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த தண்ணி எடுக்கிறதுக்காண்டி அப்படியே அப்படியே எந்திரிச்சாரு. அதுங்களும் மறுபடியும் லேப்டாப்பில் ஏதோ ஒரு ஒர்க் வந்ததுனால அப்படியே வேலையை பார்த்துட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி எடுத்து குடிக்க போகிறாரு. ஃபோன் பார்த்தீங்கன்னா வந்து சார்ஜ் போட்டே தான் இருக்குது, இன்னும் ஆன்லேயே தான் இருக்குது. தண்ணி எடுத்து அப்படியே குடிக்கிறாரு. குடித்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு அந்த ஃபோன் பேசிகிட்டு இருந்ததுனால வந்து சாக்கு அடிச்சிருச்சு. அப்படியே இந்த மூளை சாவு மாரி தான் இது. டக்குன்னு அடிச்சோன்னா அவ்வளோதான், ஸ்பாட் டெட்டு. அப்படியே அவங்க வீட்டிலேருந்து யாரோ வந்து அவங்க ஒய்ஃப் வந்து பார்க்குறாங்க என்னாச்சு எதுன்னு. அவ்வளோதான், ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சுச்சு பார்த்தீங்களா. இந்தமாரி வந்து இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ மாரி தான். சார்ஜ் போட்டு வந்து ஃபோன் யாருமே யூஸ் பண்ணாதீங்க, குழந்தையா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும். ஏன்னா இது வந்து ஒரு நிமிஷத்தில் முடியுது. ஏன்னா இப்போ எல்லாமே வந்து இப்போ தண்ணி தான் குடித்தார், ஃபோன் பேசிட்டு தண்ணி குடித்தார். அந்த ஒரு எலக்ட்ரிக் ஷாக் மாதிரி அடிச்சிருச்சு அவருக்கு. அவ்வளோதான், அந்த ஒரு லைஃபே முடிஞ்சுது. மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஷேர் பண்ணுங்கள். உங்களால் எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இந்தமாரி வந்து யாருமே, ஏன்னா நிறையா பேர் வந்து மோஸ்ட்லி, ஏன்னா நானுமே வந்து இந்தமாரி ஃபோன் பேசிகிட்டே வந்து சார்ஜ் போட்டிருக்கேன். இந்தமாரி வந்து யாருக்குமே நடக்கக்கூடாது. அதனால் வந்து இந்த வீடியோ வந்து நிறையா ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பெரிய விபத்தை கொண்டு போய் விட்டுரும். அவங்க ஒய்ஃபையும் எழுப்பி பார்க்குறாங்க. அப்புறம் யாருக்கும் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு கூப்பிட ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா அவ்வளோதான், ஒன்ஸ் உயிர் போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் வராது.